ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜெயந்தி பேசுகிறேன்.
ம்.
என் பையனுக்கு இன்றைக்கி பூரி செஞ்சு கொடுத்துருக்கேன். அவன் என்ன சொல்கிறான்னு பாருங்கள்.
பூரி நல்லா இருக்கா? Very good.
Puri எப்படி செய்வோங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோதுமை மாவு கொஞ்சம், கோதுமை மாவு அரை அரைப்பா அரை கேஜி எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு அதுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ உப்பு போட்டுக்கோங்க. செக் பண்ணிக்கோங்க. நானுமே ஊடால செக் பண்ணிட்டு தான் மறுபடியும் போட்டேன். அதனால் செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் வந்து கொஞ்சோண்டு விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம பூரிக்கு வந்து சாஃப்ட்னஸ் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் லைட்டாக கொஞ்சமாக அது ஊற்றணும். ஊற்றிட்டு நீங்கள் பிணையும் போது தான் சாஃப்ட்னஸ் கொடுக்கும். நீங்கள் இப்போ இதை உப்பும் எண்ணெயும் நான் கலந்துருக்கேன்னா அது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கட்டி சேராமல் இல்லாமல் நல்லா பிணைஞ்சி விடணும். நான் எப்படி நல்லா பிணையிறேன்னு பாருங்கள். எல்லா பக்கமும் வளைச்சி பிணைஞ்சி விடணும். நல்லா பிணைஞ்சி விட்டதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணியே தெ தெளித்து பிணையணும். தண்ணியை ஊற்றி பிணையக்கூடாது, தண்ணியை தெளித்து தான் பிணையணும். பாருங்கள், நான் கட்டி சேர விடாமல் நல்லா அதை பிணைஞ்சி பிணைஞ்சி உதுத்தி உதுத்தி விடுறேன். ஏன்னா நம்ம உப்பும் இந்த எண்ணெயும் லைட்டாக சேரையுமே உங்களுக்கு கட்டி சேர ஆரம்பிக்கும். அதனால் எல்லா பக்கமும் கலந்து விட்டு நல்லா கட்டி சேர்ந்ததெல்லாம் எடுத்து விடணும். எடுத்து விட்டு நல்லா பிணைஞ்சி விடணும். நல்லா பூரி உப்பலாக வரும். அப்போ தான் நம்ம வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு மட்டும்தான் நம்ம பண்ண போகிறோம். உப்பலாக வர்றதுக்கு சோடா உப்பு சேர்க்குறோம் அந்த மாதிரி எந்த ஐட்டமே கிடையாது. வெறும் சமையல் எண்ணெய், உப்பு, இப்போ தண்ணி தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிணையணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும், ஒரே இதாக ஊற்றிடக்கூடாது. ஏன்னா கொஞ்சம் நிறைய கொஞ்சம் தண்ணி அதிகமாக போயிடுச்சுனாலும் அப்புறம் மாவு ரொம்ப தண்ணியாயிரும்.
போயிரு, ஓடு ஓடிடு, இந்த பக்கம் நிற்காது.
இல்லைன்னா கட்டி இது பிணைய முடியாது ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாம் போட்டாச்சு.
பூரி நல்லா வராது, உப்பலாவும் வராது. அது போக உங்களுக்கு சாஃப்ட்னஸும் கொடுக்காது தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா. அதனால் தெளித்து தெளித்து பிணையணும். எவ்வளோ தூரம் நம்ம தெளித்து தெளித்து பிணையிறோமோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும். நல்லா பிணையணும். நம்ம பிணையிறதுல தான் இருக்குது சாஃப்ட்னஸ் கொடுக்குறதும் உப்பலாக ஆகுறதும். இந்த அளவுக்கு இப்படி விரிவான பாத்திரத்தில் தான் வச்சு பிணையணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா பிணையிறதுக்கு நம்மளால் கையில் பிணையிறதுக்கு நல்லா முடியும். நான் அதனால தான் விரிவான பாத்திரத்தில் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கு எனக்கு ஃபுல்லாக காட்ட முடியல ஃப்ரெண்ட்ஸ், நானே ஃபோனை சைடில் வச்சு தான் காமிச்சிட்ருக்கேன். அதனால தான் உங்களுக்கு அது பாதியாக தெரியுது. இப்போ நல்லா பிணைஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பார்த்தீங்களா எப்படி வருதுன்னு. நம்ம கையிலையும் ஒட்டக்கூடாது, நம்ம பாத்திரத்துலேயும் ஒட்டக்கூடாது, அந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் நம்ம பிணைஞ்சது கரெக்டான அளவு. பார்த்தீங்களா என் பாத்திரத்தில் எதுலையா ஒட்டியிருக்கான் பாருங்கள் அந்த மாவு, அவ்வளோ தூரம் நல்லா வரும். இப்போ இதை நல்லா நீங்கள் பிணைஞ்சு விடணும், விரித்து விரித்து பிணைஞ்சு விடணும். நல்லா பிணைஞ்சு விட்டதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தி கட்டம் இருக்கும்ல, சப்பாத்தி உருட்டுற அந்த கட்டை, அதில் வச்சு நல்லா விரித்து விரித்து பிணைஞ்சு விடணும் ஃப்ரெண்ட்ஸ். யாரும் பயந்துடாதீங்க, அது என்னோடய கை தான். அந்த மாவு பிணைஞ்சதில் அந்த கை அப்படி தெரியுது ஃப்ரெண்ட்ஸ், பயந்துடாதீங்க. நல்லா எவ்வளோ தூரம் விரித்து விரித்து பிணையிறேன் பாருங்கள், அந்த மாதிரி நல்லா பிணையணும். நீங்கள் பிணையும் போதே அந்த மாவு அவ்வளோ சாஃப்ட்னஸ் தெரியும் உங்களுக்கே. அந்த பிணையும் போதே மொதல் உள்ளதுக்கும் அதுக்கப்புறம் நம்ம பிணைஞ்சதுக்கப்புறமும் வர்ற சாஃப்ட்னஸ் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பலகையில் நல்லா வச்சு உருட்டி உருட்டி பிணையணும் ஃப்ரெண்ட்ஸ். அங்கிட்டு என் மகன் அந்த சப்பாத்தி உருட்டுற கட்டையை வச்சுக்கிட்டு இருக்கா ஃப்ரெண்ட்ஸ், அதில் அடிக்க போகிறாளாம். அவ ரெடியாக நிற்கிறா பாருங்க. கட்டையை வச்சு வச்சு அடிக்க வரேன் அடிக்க வரேங்க, என் கையிலேயே அடிச்சுட்டா ஃப்ரெண்ட்ஸ். ஆ கை வலிக்குதேம்மா, அடிக்கிறாளே. நல்லா உருட்டி உருட்டி பிணையணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பிணையிறதுல தான் இருக்குது. நல்லா உங்களுக்கு சாஃப்ட்னஸ் கொடுக்குறதும் உங்களுக்கு பூரி உப்புலாக வர்றதும் இந்த ரெண்டு விஷயத்துல தான். நல்லா பிணைஞ்சு விட்டுட்டு அந்த சப்பாத்தி உருட்டுற கட்டையை வச்சு நல்லா எல்லா பக்கமும் அடிச்சுட்டு இந்த மாதிரி குத்தி விட்டிங்கன்னா நல்லா பொசு பொசு பொசுன்னு வரும் பூரி.
கட்டில ஏறாதுன்னு சொல்லியிருக்கேல்ல.
நீங்கள் எவ்வளோதான் இதாக உருட்டினாலுமே உங்களுக்கு பொசு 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 பொசுன்னு எகிமிட்டு வந்துடும். என் மக குத்துறா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி குத்துறான்னு பாருங்க.
திருப்பி வச்சு மறுபடியும் எல்லா பக்கமும் அவ மறுபடியும் குத்த போறேன்னு சொல்கிறா ஃப்ரெண்ட்ஸ்.
பாப்பா பேசாம இரு பாப்பா. என்ன வேண்டாம், நீ தான் சாப்பிட்டில்ல. உன்னை கீழே இறங்குல, அதை வச்சு மேலே இறங்கக்கூடாது சொல்லிருக்கேன்ல. கீழே இறங்குடா நீ மொத.
அங்கே பாருங்க, ஓட்டையை போட்டுருவா போல இல்லை, அந்த அளவுக்கு குத்துறா. நான் லைட்டாக குத்துறேன், அவள் நல்லா உள்ள உள்ள தள்ளி தள்ளி குத்துறா. போதும் பாப்பு, போதும் போதும் போதும். இங்கே அடிக்கிறது பாருங்க. போதுமா போதுமா, மாவுக்கு வலிக்கு போதுமா, போதுமா, போதும் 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 போதும்.
சரி பாப்பா வை, பாப்பா வை.
ம் இப்போ நல்லா குத்தி எடுத்து வச்சு ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் மறுபடியும் இன்னொரு விட உருட்டிட்டு அப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து போட்டுற வேண்டியதுதான். உங்களுக்கு எந்த மாதிரி சைஸ், எந்த அளவுக்கு பூரி வேணும், சின்ன பூரியாக வேணுமா இல்லை பெரிய பூரியாக வேணுமா, அந்த அளவுக்கு நீங்கள் மாவு எடுத்து ஒரு உருண்டை தட்டி வச்சுக்கோங்க. எனக்கு வந்து இந்த சைஸில் வேணும். ஏன்னா எல்லோரும் பரவாயில்லாமல் இருந்தால் தான் கரெக்டான இதில் சாப்பிடுவாங்க. ரொம்ப சின்னதாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது. மீடியம் சைஸ் போதும். இந்த சைஸ் போதும் ஃப்ரெண்ட்ஸ். உருட்டி உருட்டி அந்த பாத்திரத்தில் வச்சுக்கோங்க.
இங்கே பாருங்க, அவங்களும் உருட்ட போகிறாங்களாம்.
ஏய் ஏய் ஏய்,
நம்ம அந்த உருண்டை எடுத்துக்கிட்டு அவங்களும் உருட்டுறாங்க.
அந்த அட்டையை தூக்கி இப்ப குப்பையில போட்டு வர்றேன். கொண்டு போய் போட்டு வா.
உருட்டுறேன்னு என்ன பண்ணுறான்னு பாருங்க.
போட்டு வந்தேன் நான் உன்னை வச்சு வெளுப்பேன். போட்டு
அந்த உருண்டை பிடிக்கலையா, அடுத்த உருண்டைக்கு வந்துட்டாங்க.
போட்டு வண்டியா?
மாவை சுற்றி சுற்றி வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது எதுக்குன்னா அவங்க வாயில் கொஞ்சம் போடுறதுக்காக தான் வர்றாங்க. அப்படியே நான் பார்க்காதப்போ வாயில் போடுறதுக்காக பார்த்துக்கிட்டே இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். யாய் ஒன்றொன்னா எடுக்கக்கூடாது.
ம் ம்
ம் எல்லாத்தையும் உருட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய்,
இப்போ நம்ம சப்பாத்தி மாதிரி உருட்டிட வேண்டியதுதான், தேய்ச்சி எடுக்க வேண்டியதுதான். மாவு கொஞ்சோண்டு வச்சுக்கிட்டு அதில் பரட்டிட்டு அப்புறம் நம்ம தேய்ச்சோம்னா எந்த பக்கமும் ஒட்டாது, ஒட்டாமல் வரும் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ ஒரு கையில் கேமராவும் ஒரு கையில் வச்சு உருட்டுறதுனால என்னால் உருட்ட முடியல, அதனால தான் அப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன சூடாகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பூரியை போட்டு எடுக்கலாமா?
இருங்க, உருட்டிட்டு காட்டுறேன். Wait and see.
லைட்டாக எண்ணெய்க்குள்ள இப்படியே கொஞ்சம் அமுக்கி அமுக்கி விட்டிங்கன்னா பொசு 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 பொசுன்னு வரும்.
ரொம்ப சா மெல்லிசாவும் வேண்டாம், மீடியம் சைஸ் போதும்.
நம்ம எந்த சோடா உப்பு எதுவுமே போடலை. நம்ம இயற்கையான காய் நம்ம வீட்டில் வச்சுருக்கிறத வச்சே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதிலே எவ்வளோ புசு புசுன்னு வருது பாருங்கள்.
ரொம்ப தின்னாக, ரொம்ப என்ன சொல்ல, லேசாக உருட்டக்கூடாது, கொஞ்சமாக திண்ணமாக இருக்கணும். இருந்தால் தான் உங்களுக்கு பூரி வந்து நல்லா சூப்பராக வரும்.
தீ ஃபுல்லாகவே வச்சு பூரி சுடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் தான் நல்லா புசு புசு புசுன்னு எலும்பி வரும். ஒரு தடவை நல்லா எலும்பி அடுத்த பக்கம் திருப்பி போட்டு இன்னொரு தடவை நல்லா எல்லா பக்கமும் சுற்றி விடணும். போட்டு அவ்வளோதான், எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு உருண்டையும் எடுத்து அந்த மாவில் பரட்டிட்டு அதுக்கப்புறமா தேய்க்கணும். அப்படி தேய்க்கும் போது தான் எந்த பக்கமும் ஒட்டாமல் வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா புசு புசுன்னு எவ்வளோ அழகாக வருது பார்த்தீங்களா? பூரியும் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நான் பிணையிறதுல தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
என் மகனுக்கு பூரி வைப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அவன் சாப்பிட்டு என்ன சொல்கிறான்னு கேட்போம். அதுக்கு நான் வச்சுருக்கிறது கோழிக்கறி குழம்பு, பார்த்துக்கோங்க. தம்பி பூரி சாப்பிடுங்கள். நேரம் குருடோ வீடியோ சாப்பிடுங்க. ம் சாப்பிடுங்க. ம் பூரி நல்லா இருக்கா? Very good.
Bye friends, next வீடியோவில் பார்ப்போம். லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி.